கோவை அடுத்த ரத்தினபுரி செக்கான் தோட்டம் பகுதியில் வடமாநில இளைஞர்கள் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதனை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திக், என்ன காரணத்திற்காக தற்போது இந்த இளைஞர்கள் தாக்கிக் கொண்டார்கள்? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கோவை மாவட்டம் ரத்தினபுரி பகுதியில் வடமாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தினசரி கூலி வேலை மற்றும் கட்டிட வேலைகளுக்காக அந்த பகுதியில் பெரும்பாலானோர் தங்கியிருந்து வேலைக்கு செல்வது வழக்கம். இந்த சூழல்ல கடந்த 10ஆம் தேதி இரவு இரு கும்பலுக்கு இடையே, அதாவது இரு தரப்பினருக்கு இடையே வந்து அடிதடி சண்டையாக மாறி இருக்கு. அதில் வந்து ஒரு வடமாநில பெண்ணையும் வந்து அவர்கள் வந்து அடிக்கக்கூடிய காட்சிகள் இந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் வந்து காவல்துறையினருக்கு புகார் அளித்துள்ளனர். ஆனால் காவல்துறை வந்து முறையாக இந்த சம்பவத்தை விசாரிக்கவில்லை என்ன குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. மொழி தெரியாத காரணத்தால் இந்த பிரச்சனை வந்து விசாரிக்கப்படவில்லை. அதே போன்று அடிக்கடி இவர்கள் வந்து சண்டையிடுவதால் வருங்காலத்தில் பெரும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்பு இதை வந்து கண்காணிக்க வேண்டும் என அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த சூழல்ல இவர்கள் வந்து அடித்துக் கொள்ளக்கூடிய இந்த சிசிடிவி காட்சிகளும் சரி, செல்போன் காட்சிகளும் சரி, சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.